வணக்கம் அன்பு நேயர்களே. இன்று இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நல்லதை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தாங்க நான் ஒவ்வொரு பதிவுகளும் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவளித்து கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். பத்து லட்சம் சந்தாதாரர்களை நாடு முழுவதும் நம் நம் மீது வைத்த நம்பிக்கையில் எல்லாருமே நம்மளை தொடர்ந்து இந்த சப்ஸ்கிரைபர்கள் அதிக அதிகமாயிட்டே தான் வராங்க. ஏன்னா எல்லோரிடமும் நம் வார்த்தைகளில் நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதற்கான மாற்றங்களை அவங்க நல்லதை லைஃப்பில் பார்க்குறாங்க. அதனால் தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி கேட்க போகிறோம்? போன பதிவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வரக்கூடிய மாதத்தில் எப்படிலாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்க, என்னென்ன மாற்றத்தை பார்க்க போகிறாங்கன்றதை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேங்கய்யா. கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா நாடுகளிலிருந்து கேட்டுட்ருக்கீங்க. ஒரு சில நாடுகளுக்கு தான் நம்மளால் அனுப்ப முடியுது. அதே போல் தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா இடத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. இந்த கந்திஷ்டி சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி முக்கியமான மூலிகை பொருட்கள் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நூறு கிராம் பாக்கெட் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரு விஷயத்தை நான் இந்த பதிவுலையும் தெளிவாக சொல்கிறேன். ஐயா, அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு டைமே இல்லைங்கய்யா. ஒரு மூணு மாதம்னு எடுத்துக்கலாம், டைம் இல்லை. எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் டேட்டு கொடுத்துட்டோம். எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் புதுசாக புதுசாக ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா, அதாவது இன்னும் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். அர்ஜென்ட் அப்படின்றவங்க பக்கத்தில் எங்கேயாவது ஜோதிடர்கள் இருந்தால் பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே டைம் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா ஆல்ரெடி டைம் கொடுத்தவங்களுக்கு நம்ம சரியான கணிப்புகள் கொடுக்கணும். அதற்கான நேரத்தையும் காலத்தையுமே இங்கே குறைவாக இருக்குது, நேர பற்றாக்குறை. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க. நேரங்காலம் குறைவாக இருக்குது, அதனால தான். சரிங்களா? சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டுமே, கந்திருஷ்டி சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கய்யா. சரிங்களா? இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். போன பதிவில் மிதுன ராசிக்காரர்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். எவ்வளவு கமெண்ட் வந்திருந்தது தெரியுங்களா? ஏகப்பட்ட லைக்கு, ஏகப்பட்ட கமெண்ட்டு. கமெண்டில் போய் பார்த்தா எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சொன்ன விஷயத்த நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம், இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு லைஃப்பில், அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள் அதையும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்க விஷயத்தை நான் கமெண்டில் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வேதனையாக இருந்தது. அவர்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலம் நல்லவையாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி நான் அந்த நேரத்தில் இறைவனை மனதார வேண்டிக்கிட்டேன். மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்படாதீங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஆகவே மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள், உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்கள் கணவன் மனைவி யார் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவை முக்கியமாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வரக்கூடிய மாதத்தை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. புதன் பகவான் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்ம ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இருக்காங்க. சரிங்களா? இதனால தான் சில மாற்றங்களை மிதுன ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண இருக்காங்க. சரிங்களா? என்னென்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய காலகட்டம் எதையும் முன்னின்று யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சரிங்களா? முக்கியமாக இந்த கலைத்துறையில் இருப்பவர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், பேச்சாளர்கள் இவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வருவதால் பெரிய வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சான்சஸ் இருக்குது. அந்த வாய்ப்புகள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா புகழின் உச்சிக்கு போகலாம். அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மாணவர்களை பொறுத்தளவுக்கு படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. ஏற்கனவே நம்ம போன பதிவுலேயே சொல்லியிருந்தோம், கடந்த சில வருடங்களாக வயிறு தொடர்பான செரிமானம் தொடர்பான ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இனி அது படிப்படியாக சரியாகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஐயா, வேலை மாற்றம் அடிக்கடி பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் மனசு ஒரு வேலையில் இல்லை. ஒரு வேலைக்கு போனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம்னா அங்கே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கிறது இல்லை. அது வேலையோ அல்லது அதனால் வரக்கூடிய வருமானமோ அந்த அட்மாஸ்பியரோ சூழ்நிலையோ ஏதோ ஒன்று உங்களுக்கு திருப்தி ஆகாமல் திரும்ப நீங்கள் அடுத்த இடத்த மாறுறதுக்கான அந்த எண்ணம் உங்களுக்கு அடிக்கடி வருது. ஆனால் அதுதான் உங்களுக்கு மைனஸ் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்று வரை பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுடைய வா அவங்க மைண்டில் ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிறது உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆமாம் எஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. என்னென்னா, நேரம் காலத்தை வீணாக்கிட்டோமோ, இந்த நேரத்தில் நம்ம இந்த விஷயத்தை பண்ணாமல் இருந்திருந்தால் நம்ம இன்றைக்கி நம்ம வாழ்க்கை நிலை மாறி இருக்குமோன்ற எண்ணம் கண்டிப்பாக இந்நேரம் மிதுன ராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணி இருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சில விஷயங்கள் வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ நீங்கள் பண்ண விஷயங்களில் இது ரெண்டில் ஏதாவது ஒன்றாதும் உங்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம இப்படி பண்ணியிருக்கலாமோ, இதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோ, இதனால் நம்ம லைஃப்பில் இன்றைக்கி நம்ம நினச்ச இடத்த அடைய முடியாமல் போயிருச்சோ அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி வந்திருந்தா ஆமான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, சரிங்களா? ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் அலட்சியமாக நீங்கள் எடுத்த முடிவுகள் தான் இன்றைக்கி உங்களை யோசிக்க வச்சிருச்சு. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் அலட்சியமாக கண் அதாவது என்ன நடந்தாலும் சரி, எது எது நடந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த குருட்டு தைரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தைரியத்தில் நீங்கள் பண்ண ஒரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் தான் இன்றைக்கி உங்களை டோட்டலாக ஆக்கிரமிப்பு பண்ணி உங்களுக்கு மன வேதனையை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா இதே ராசியில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. இதே ராசியில் மைண்ட் டிப்ரெஷனில், மன அழுத்தத்தில், வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல், உண்மையான உறவுகள் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிற நபர்களும் இருக்காங்க. ரெண்டு கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதான் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், யாராவது ஒருத்தரை சார்ந்து தான் இருப்பீங்க. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கணும். திருமணமானவங்களாக இருந்தால் மனைவியை பிரிஞ்சு இருக்கவே மாட்டீங்க. ஒரு நாள் ஊருக்கு போயிட்டாலும் உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் சார்ந்து தான் இருக்கும் இருப்பீங்க. அது முக்கியமாக ஐயா வாழ்க்கை ரீதியாக நீங்கள் இருக்கலாம். இப்போ உங்கள் மனைவியை விட்டுட்டு உங்களால் பிரிஞ்சு இருக்க முடியலன்னா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அந்தளவுக்கு ஒற்றுமையாக இருக்கீங்க, ரொம்ப நல்லது. இதே தொழில் ரீதியாக போகிறப்ப தான் இந்த இடத்துல தான் நீங்கள் அடி வாங்குறீங்க, சறுக்கு சறுக்குறீங்க. என்னென்னா அந்த இடத்துல ஒரு துணை தேடுறீங்க தொழில் ரீதியாகவும். ஆனால் அந்த வரக்கூடிய துணைகள் உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. நீங்களும் உங்கள் மனைவி அல்லது உங்கள் கணவன் சேர்ந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது சரி. ஆனால் நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு நீங்கள் மா அந்த வெளிநபர்களை உள்ளே கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் மிதுன ராசிக்காரங்க ஏமாறுறாங்க, ஒரு சரிவை சந்திக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சாஃப்டான நபர்கள், புரியுதுங்களா? நீங்கள் ஒரு விஷயத்தை சாஃப்டாக நிதானமாக ரொம்ப ஆழமாக யோசிப்பீங்க, பண்ணலாமா வேணாமா அப்படின்றதெல்லாம் யோசிப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நபர்கள் இதை புரிஞ்சுக்கிறாங்கல்ல உங்களை. நீங்கள் தான் எல்லாத்தையும் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லிடுறீங்களே. எதையுமே ரக உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸுன்னு சொல்லலாம், ரகசியம். மிதுன ராசிக்காரர்களுக்கான ரகசியம் என்னென்னா ரகசியத்தை பாதுகாக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய ரகசியம். அவங்கள்ட்ட ஒன்று சொல்லிட்டா ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாய் தவறியோ இல்லை உங்களை நீங்களே அறியாமலோ அதை சொல்லிடுறீங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களை வந்து அவங்க ஈஸியாக எடை போட்டுறாங்க. நீங்கள் எப்படி, என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எதை பண்ணால் நீங்கள் கம்முன்னு இருப்பீங்க, உங்களை எப்படி வந்து ஏமாத்துறது அப்படின்ற சில விஷயங்களை சில நபர்கள் உங்கள் லைஃப்குள்ளே வரக்கூடிய நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க மிதுன ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்திருப்பாங்க உங்கள் லைஃப்பில் நண்பர்கள், சொந்த பந்தம்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் உங்கள் லைஃப்குள்ளே வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க.
அது அதான் நான் குறிப்பாக அந்த தொழில் வேலை அப்படின்னு சொன்னேன். அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்டேருந்து தான் பணத்தை வாங்கியிருப்பாங்க. நோட் பண்ணி பாருங்கள், உங்ககிட்டேருந்து தான் பணத்தை வாங்கியிருப்பாங்க. நீங்கள் பணம் மட்டும் போடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க முன்னேற்றத்துக்கான வழிகளை அமைச்சிட்டு தான் போயிருப்பாங்களே ஒழிய உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. இதனாலேயே உங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம். நீங்கள் ஒருத்தர் மேலே முக்கியமாக சொந்த பந்தம், நண்பர்கள் அப்படின்ற இடத்துல சரியான நபர்களை அமைச்சிக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் தேவையற்ற நபர்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா மிதுனராசிக்காரர்கள் அவர்களால் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு போவீங்க. இந்த தப்பை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை அப்படின்னா இனிமேலும் அந்த விஷயத்தை பண்ணாதீங்க, சரிங்களா? அதனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு நிலையில் மனசு இருக்கணும். இந்த சோம்பேறித்தனம் அப்பப்போ இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றது. ஆனால் இந்த இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் இருந்த அந்த சோம்பேறித்தனம் அந்த முப்பது வயதுக்கு மேலே அப்படியே டோட்டலாக மாறிடும் உங்கள் லைஃப். அந்த டை இது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலாம் இவங்க உட்கார கூட டைம் இருக்காது. அவ்வளோ வேகமாக வேறு வேறு வழி இல்லை. அந்த அளவுக்கு உங்களுக்குடைய சூழ்நிலைகள் உங்களை மாற்றிடும். அதுவும் குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கணவன் மிதுன ராசியாக இருந்து மனைவி வந்து சிம்ம ராசியோ விருச்சிக ராசியோ இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் இவங்க கேட்கணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க யாரும் கேட்க மாட்டாங்க. மற்றவர்கள் சொல்வதை தான் மிதுன ராசிக்காரங்க கேட்கணும். இல்லைன்னா சண்டை, பிரச்சனை, இதுதான். அதனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில் ஒருத்தரை சார்ந்து நீங்கள் இருக்கீங்க, உங்கள் உங்களுடைய கணவனை பிரிஞ்சு இருக்க முடியல, உங்கள் மனைவியை பிரிஞ்சு இருக்க முடியலன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் தொழில் சார்ந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி பாருங்கள், உங்களுடைய தலைமை பண்பில் இருக்கிற மாதிரி பாருங்கள். நீங்கள் ஒரு முடிவெடுத்து அது அங்கே நடக்கிற மாதிரி பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் மற்றவங்களுக்கு இடத்தையும் நேரத்தையும் காலத்தையும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஏமாற்றத்தை சந்திப்பீங்க, ஏமாத்திடுவாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு மனஸ்தாபம், ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாயிரும். இந்த கூட்டு தொழில் பொறுத்தளவுக்கு அவங்க அவங்களுடைய சுயஜார ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் மாறும். அதுவும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பக்கத்தில் யாராவது ஜோதிடர்கள் இருந்தால் கொடுத்து கூட்டு தொழில் நான் பண்ணலாமா, என் ஜாதகத்துக்கு சரியாக வருமா, அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம், அதுவும் எந்த மாதிரியான தொழில்கள் பண்ணலாம் அப்படின்ற தெளிவான விவரத்தை கரெக்டாக வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள், நான் அதான் ஆரம்பத்துலேயே சொன்னேன், நேரம் காலத்தை தவற விட்டுட்டோமே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்பப்போ, அந்த தவறை தான் பண்ண வேண்டாம் இனிமே அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் ஐயா மற்ற எந்த விஷயத்தில் வேணாலும் பட்டு திருந்தலாம். ஆனால் உடல் நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் பட்டு திருந்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே ஒரு வாட்டி பட்டுட்டா அவ்வளோதான், திரும்ப அந்த உடம்பை நம்ம தேத்தி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க தயவு செஞ்சு. நான் போன பதிவுலையும் இந்த ஒரு பாயிண்ட்டை நான் சொன்னேன். நண்பர்கள் சொல்கிறாங்க, சொந்த பந்தம் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு உணவு சார்ந்த விஷயங்களில் விளையாடாதீங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ, எது வீட்டு உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குமோ அதை நல்ல முறையில் சாப்பிடுங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் ஆலோசனை பண்ணாமல் அதில் இருக்கிற விஷயம் தெரியாமல் உடனே அதை எடுத்துக்காதீங்க. அதனால தான் உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒன்று போனால் ஒன்று உடம்புல ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்கள், உடம்பு ஹீட் ஆகுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வயிறு தொடர்பான ப்ராப்ளம், கிட்னி தொடர்பான ப்ராப்ளம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா அந்த உடல் சார்ந்த மனம், மனசில் ஒரு டிப்ரெஷன், உடம்புலையும் நீங்கள் அந்த கவனிப்புகள் இல்லாதது தான். ஒரு கவனிப்பு இல்லாமல் இருக்கீங்க உடல் சார்ந்து. அதை இனிமேல் அப்படி நீங்கள் பண்ணாதீங்க, சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நல்லதை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு நிச்சயம் தேவை. ஆனால் பெரும்பாலும் நம்ம ஜாதகம் பார்த்த இதுக்கு முன்னாடி பார்த்த சில நபர்கள் கூட குலதெய்வ வழிபாடெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போகிறேங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறேங்க அப்படின்னு அடிக்கடி இப்போ நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்குறேன். ஐயா, ஒரு குடும்பத்தினுடைய ஆணி வேரே குலதெய்வம் தான். குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும் உங்களுக்கு முழுமையாக இருந்தால் நிறைய நல்லது வந்து சேரும், சரிங்களா? பல விஷயங்கள்லேருந்து குலதெய்வம் உங்களை பாதுகாக்கும், நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு சுபிக்ஷமான நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த குலதெய்வ வழிபாடு தான் நிறைய பேர் பண்ணுறதே இல்லை. மாதத்திற்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டினா மாதத்துக்கு ஒரு வாட்டியாதும் நம்முடைய பாதங்கள் குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் படணும். அதை மறந்துடாதீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் சொந்த பந்தங்கள் விஷயத்தில் பெரும்பாலும் அவங்க தற்போது தனிமையை தேடக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா இவர்களை யாரும் முழுமையாக புரிஞ்சுக்கிறது இல்லை. இவங்க ஒன்று சொல்ல வர்றாங்க, என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சுக்காம மற்றவங்க வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிறது, இவங்க மேலே தேவையில்லாத விஷயங்கள் பழிகள், வீண் வீண் பழி சுமத்துறது, இது போன்றெல்லாம் தொடர்ந்து தன்னுடைய சொந்த உறவுகளே இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத மிதுன ராசிக்காரர்கள் பல இடத்துல பார்த்து பார்த்து தான் அவங்க சொந்த பந்தம் அப்படின்னு யாரும் வேண்டான்னு பெரும் பெரும்பாலும் தனிமையை தான் விரும்புவாங்க. கூட்டம் இருக்கிற இடத்துக்கே போக மாட்டாங்க. வீடு பார்த்தாலும் அப்படி தான், தனிமையாக ஏதாவது ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற இடமா பார்த்து தான் வீடு பார்ப்பாங்க. ஒரு ஃபோன் பேசினா கூட போய் ஜன்னல் கிட்ட நின்று தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த இயற்கையை விரும்பக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. தற்போதைய சூழ்நிலை அவர்களுக்கு அந்த இது கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை அவங்களுக்கு தனிமையை தேடக்கூடிய விஷயங்களா மாற்றிடுச்சு அவங்கள. அதனால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நல்ல உறவு முறைகள், நல்ல சொந்த பந்தங்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் கொடுத்து வச்சவங்க, நீங்கள் தான் இந்த ஊர்லேயே பணக்காரங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கான உறவுகள் பக்கத்திலே சொந்த பந்தங்கள், அன்பை காட்டக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க அப்படி யாரும் இல்லைன்றனால தான் இருந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க வாயிலேருந்து வர வார்த்தை இதுதான் இருக்கும், எல்லாம் இருக்காங்க ஆனால் நான் இருந்து இல்லாத மாதிரி தான் இருக்கேன் அப்படின்றதான் சொல்கிறாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் சில விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் அதற்கான மாற்றங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். நீங்கள் யார் வேணாலும் என்ன சொல்கிறாங்கன்றத விஷயம், அதாவது யார் என்ன சொன்னாலும் உடனே அதை மைண்டுக்கு கொண்டு வந்து ஒரு டிப்ரெஷனுக்கோ குழப்பத்துக்கோ போகாதீங்க. எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசிங்க. இது சரியா தவறா? இப்போ ஒரு ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா எதுக்காக சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட ஏன் சொல்கிறாங்க, இந்த விஷயம் ஏன் நம்மளை தேடி வருது அப்படின்ற இந்த சிந்தனைகள் இனிமேல் அதிகமாக வளர்த்துக்கோங்க. இனி வரக்கூடிய காலம் தான் நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலம். இப்படி தாங்க எல்லாரும் யூடியூப்பில் சொல்கிறாங்க. அந்த காலம் வந்தால் ஜூலை மாதம் வந்தால் ராஜயோகம், ஆகஸ்ட் மாதம் வந்தால் ஜ ராஜயோகம், ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடந்த பாடில்ல, எல்லோரும் இப்படி தான் யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். ஐயா, எல்லாரும் என்னென்னமோ சொல்லட்டும், சரிங்களா, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், ஆனால் உங்களுடைய முன்னேற்றம் உங்கள் கையில் தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் உங்களை நோக்கி வரக்கூடிய, கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாக அமையுது அப்படின்னா இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அப்படி எது இல்லைன்னா நம்ம தான் அமைச்சுக்கணும். இங்கே ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கலைன்னு நம்மளே உட்காந்துட்டு இருந்தோம்னா, எனக்கு எது நல்லது நடக்காது அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தோம்னா நடக்காம தான் இருக்கும், சரிங்களா? வலுக்கட்டாயமாவது நல்லதை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா நாம் வாழ்வது இந்த ஒரு முறை தான், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். மற்ற எல்லா விஷயத்துலையும் ஆப்ஷன் இருக்கும், ஆனால் இந்த வாழ்க்கை விஷயத்தில் மட்டும் கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை விஷயத்தில் மட்டும் ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து தான் ஆகணும், நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தான் ஆகணும், உங்கள் குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்கி தான் ஆகணும், உங்களுடைய தலைமுறை அடுத்த சிறந்த தலைமுறையை உருவாக்கி தான் ஆகணும். அதற்கான எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணி யோசிச்சு தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு சில வழிமுறையில் மட்டும் ஃபாலோ பண்ணி நம்ம லைஃப் லாங்காக நல்லதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா விஷயத்திலையும் கவனிப்பாக இருங்க, எல்லா விஷயத்துலையும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். முக்கியமாக மிதுன ராசிக்காரங்க ஆகாத சொந்த பந்தங்கள், நமக்கு உங்களுக்கு கெட்டது நினைக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் இருந்தால் அது உங்களுக்கு கண்டிப்பாக சூழ்நிலைகள் தெரியப்படுத்தும். அவங்ககிட்டலாம் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. அவங்க வீட்டிலே போய் சாப்பிட்றது, அவங்க வீட்டிலே தூங்குறது, அவங்க வீட்டிலே ஒரு வாரம் தங்குறது, தயவு செஞ்சு இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? குறிப்பாக உங்கள் மேலே நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சில சொந்த பந்தங்கள் இருப்பாங்க நிச்சயமாக. அது எல்லாருடைய லைஃப்லேயும் ஏதோ ஒரு சொந்த பந்தங்கள் அப்படி இருப்பாங்க. கண் திருஷ்டி, பொறாமை, இதெல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இரு பண்ணக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு இருந்தாங்கன்னா, ஆனால் நீங்கள் அலட்சியத்தோ அலட்சியத்தில் அதை பெருசாக கண்டுக்காமல், ஆனால் எல்லார் வீட்டுக்கும் போயிடுறது, எல்லார் வீட்டுக்கும் சாப்பிட்றது, தூங்குறது அப்படிலாம் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. யார் நமக்கு நல்லது நினைக்கிறாங்க, யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னே தெரியல. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களில் உங்களுக்கு நல்லதை நினைக்காத நபர்களாக இருந்தால், சரிங்களா, உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கணும் நபர்களாக இருந்தால் தயவு செஞ்சு அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற மாதிரி நீங்கள் ஒரு அடி தள்ளி நில்லுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அப்புறம் நீங்கள் தான் கொஞ்சம் காலம் கழித்து ஃபீல் பண்ணுவீங்க, இது நம்ம பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, போகாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்றது. சரிங்களா? அவை இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இனியாவும் உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. அதே போல் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமையில ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஐயா, இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க நான் திரும்ப சொல்கிறேன், இது இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி தான் நம்ம தயார் பண்ணுறோம். ஒரு முறை அரைச்சி தயார் பண்ணிட்டா அது அந்த ஸ்டாக் முடிகிற வரைக்கும் நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? இப்போ நம்ம தயார் பண்ணது கிட்டத்தட்ட அந்த ஸ்டாக் முடியக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி அந்த நம்ம கந்திஷ்டி சாம்பிராணியை வாங்குங்க. ஒரு முறை வாங்குங்க, பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் நிச்சயமாக திரும்ப வாங்குவீங்க. ஏன்னா அந்த நல்லது உங்களுக்கும் நடக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கியும் வரும். ஏன்னா அப்படி தான் வாங்கினவங்க எல்லாமே திரும்ப திரும்ப வாங்குறாங்க, கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கும் அந்த மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் வேணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப் அந்த ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கிற நபர்கள் நபர்களுக்கு மட்டும் நான் திரும்ப சொல்கிறேன், மன்னிச்சிருங்க, நேர பற்றாக்குறை நிறைய இருக்குது. அதனால் சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம அடுத்த ராசியை பற்றி பார்ப்போம். நன்றி.